மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் 19ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சுத்தமும் என்றைக்கும் நிலைக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் உண்மையும் அவைகள் அனைத்தும் நீதியுமாயிருக்கிறது. இன்றைய மன்னாவின் தலைப்பு, கர்த்தருடைய நியாயங்கள் உண்மையும் நீதியுமாயிருக்கிறது. அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, உண்மை இல்லாதவர்களாக இருந்தாலும் உண்மை உள்ளவர்களாக தேவனுடைய வார்த்தை மாற்றுகிறது. நம்மை உண்மை உள்ளவர்களாக, நீதி உள்ளவர்களாக தேவனுடைய வார்த்தை மாற்றுகிறது. ஏனென்றால் தேவனுடைய வார்த்தை உண்மை உள்ளதாக இருக்கிறது. அந்த உண்மையுள்ள சத்திய வார்த்தை நம்மை உண்மையுள்ள மகனாக மகளாக நம்மை உருவாக்குகிறது, உருமாற்றுகிறது. பொய் வழிகள் கர்த்தருக்கு அருவருப்பாயிருக்கிறது. ஆனால் உண்மையாய் நடக்கிறவர்களோ கர்த்தருக்கு பிரியம் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய வேதத்திலே தியானமாயிருக்கிற தேவ பிள்ளைகள் வேத வார்த்தைகள் மூலமாக அவர்கள் உருவாக்கப்படுகிறதுனாலே தேவனுடைய நியாயங்கள் அவர்களை உண்மையுள்ள மனுஷனாய் மாற்றுகிறது. உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். இந்த வார்த்தையை தியானிக்கிற தேவ பிள்ளைகளுடைய பார்வை உண்மையானதாயிருக்கும், பேச்சு உண்மையானதாயிருக்கும், அவருடைய கிரியை உண்மையானதாயிருக்கும், நடத்தை உண்மை உள்ளதாயிருக்கும். மொத்தத்தில் அவர்கள் பொய் வழியை வெறுத்து மெய் வழியை தெரிந்து கொள்ளக்கூடியவர்களாய் காணப்படுவார்கள்.
அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, ஆண்டவர் சொல்லுகிறார், கொஞ்சத்திலே உண்மையாக இருக்கிறவர்களை அநேகத்திலே சாட்சியாய் நிறுத்துவேன் என்று சொல்லி. ஆம், எந்த ஒரு மனுஷனையும் தேர்வன் ஆக்குகிறது உண்மையுள்ள சத்தியமுள்ள ஒரு மகனாக மகளாக நம்மை தேவனுடைய வார்த்தை மாற்றுகிறதா இருக்கிறபடினாலே அந்த வார்த்தையை கை கொண்டு நடவுங்கள். வார்த்தையின் மேல் பிரியமாயிருங்கள். வார்த்தை உங்களை உண்மையுள்ள மனுஷனாக, உண்மையுள்ள மகனாக, மகளாக மாற்றுவது மாத்திரமல்ல, நீதிமானாக மாற்றுகிறது. எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி இலவசமாய் அவருடைய கிருபையினாலே நீதிமான்கள் ஆக்கப்படுகிறார்கள். உன்னை நீதிமானாய் மாற்றுகிறதும் தேவனுடைய வார்த்தை. உண்மையுள்ள மகனாக மகளாக மட்டுமல்ல, உன்னை நீதிமானாகவும் மாற்றுகிறது. நீதி மேல் பசி தாகமுள்ள மகனாக மகளாக உன்னை உருவாக்குகிறது. ஆம், அப்படிப்பட்ட நீதியை, உனக்குள்ளே மறைந்திருக்கிற நீதி நியாயத்தை 37ஆம் சங்கீதத்திலே 6ஆம் வசனத்திலே வாசிக்கிற வண்ணமாக, உன்னுடைய நீதியை வெளிச்சத்தை போலவும் உன்னுடைய நியாயத்தை பட்ட பகலை போலவும் அவர் விளங்க பண்ணுவார். தேவனுடைய வார்த்தையை யாரெல்லாம் காத்து அதை பொக்கிஷம் போல பாதுகாத்து கொள்கிறார்களோ அவர்களுக்குள்ளிருந்து தேவ நீதி நியாயங்கள் பட்ட பகலை போல வெளிப்படும். மேல் பிரியமாயிருப்பார்கள், சிந்தையாயிருப்பார்கள், தாகமாயிருப்பார்கள். அப்படி நாம் தாகமாயிருப்போம் இருக்க வேண்டும் என்று சொன்னால், அப்படி நாம் உண்மை உள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும் என்று சொன்னால், நம்மை உண்மையுள்ள மகனாக மாற்றுகிறது, நம்மை நீதிமான் ஆக்குகிறது அந்த தேவனுடைய வார்த்தை என்கிறதை அறிந்து வார்த்தை மேல் சிந்தையாயிருப்போம். வார்த்தை மட்டும்தான் நம்மை மாற்றும், வார்த்தை மட்டும்தான் நம்முடைய நீதியை விளங்க பண்ணும் என்கிறதிலே கொஞ்சம் சந்தேகமில்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய நியாயங்கள் உண்மையும் நீதிமாய் இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் வார்த்தையிலே பார்த்தோம் அப்பா. கடந்த சில தினங்களாகவே உம்முடைய வார்த்தையின் மகத்துவங்களை குறித்து நாங்கள் பார்க்கும்படியாக, ஆராய்ச்சி செய்யும்படியாக, அதை குறித்த ரகசியங்களை நாங்கள் ஆண்டவரே கற்று கொள்ளும்படியாக நீர் எங்களோடு பேசி வருகிற உம்முடைய கிருபைக்காக, தயவிற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களை உண்மையுள்ள மகனாக, உண்மையுள்ள மகளாக, ஆண்டவரே, நீதியின் மேல் பசி தாகமுள்ளவர்களாக, நீதிமான்களாக, உத்தமர்களாக எங்களை நீர் மாற்றும்படியாய் உருவாக்கும்படியாய் செபிக்கிறோம்ப்பா. அதற்கு எதிராக காணப்படுகிற தடைகளை எடுத்து போடுங்கப்பா. உம்முடைய வல்லமை விளங்க பண்ணுங்கப்பா. கூட இருங்கப்பா. பெரிய காரியங்களை காணப்பா. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.